வணக்கம், சுக்ரா விக்ரமன் பேசுகிறேன். இப்போ குறிப்பாக வந்து ஒரு பொருத்தம் பார்க்குறாங்க. ஒரு சுவாதி நட்சத்திரத்துக்கு பொண்ணோட நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு பொருத்தம் பார்க்குறாங்க. இப்போ பரணி நட்சத்திரம் எட்டு பொருத்தம் வருது அப்படிம்பாங்க. இப்போ பரணி நட்சத்திரம் எட்டு பொருத்தம்னா நீங்கள் நூறு பரணி நட்சத்திர ஜாதகத்தை எடுத்தீங்கனாலும் அந்த நூறு எட்டு பொருத்தம் தான் வரும். ஆனால் அந்த நூறு ஜாதகம் நூறு விதமான கிரகநிலை இருக்குது. அதில் எந்த ஜாதகம் நமக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதோ அதை மட்டும்தான் எடுத்துக்கணும். இப்போ எல்லா சுவாதியும் பொருத்தம் எட்டு பொருத்தம் வருதுன்னு எல்லாத்தையும் ஓகே பண்ண முடியாது. சிலருக்கு பார்த்திங்கன்னா மனைஸ்தானம் மறைஞ்சிருக்கு, சிலருக்கு குழந்தை மறைஞ்சிருக்கு, சிலருக்கு ராகு இருக்குது, சிலருக்கு செவ்வாய் இருக்குது, செ சிலருக்கு வந்து சுத்த ஜாதகமாக இருக்குது. ஆனால் எல்லாமே சுவாதியாக தான் இருக்குது. அதில் நமக்கு எது தேவையோ அதில் வந்து அந்த பையனோட ஜாதகத்தில் மனைவி, குழந்தை, ஆயுள், ஆரோக்கியம், தொழில் இந்த அஞ்சு பாயிண்ட்டு நல்லா இருந்து நீங்கள் ஆறு பொருத்தம் இருந்தாலும் ஓகே பண்ணலாம். ஆனால் அதே பத்துக்கு ஒம்பது பொருத்தம் இருந்து அதில் மனைவியோ குழந்தையோ ஆயிலோ மறைஞ்சிருந்துன்னா அந்த ஜாதகம் பத்துக்கு ஒம்பது பொருத்தம் இருந்தாலும் அது வேஸ்ட்டு. அந்த அடிப்படையில் நான் சுவாதி நட்சத்திரத்துக்கு பொருத்தத்தை வந்து நான் சொல்கிறேன். அது உத்தமம் மத்தியமன் பிரித்து ரெண்டு வகையாக சொல்கிறேன். அதில் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். நீங்கள் நட்சத்திரத்தை வாங்கலாம், அதில் எது நல்லா இருக்குதோ அப்புறம் அது கிரகநிலை மட்டும் வந்து நாம் வாங்கி அதை முடிவு பண்ணி அப்புறம் ஒரு ஒரிஜினலை வாங்கிட்டு தான் வந்து நம்ம ஓகே சொல்லணும். குறிப்பாக வந்து இப்போ பரணி நட்சத்திரம் எட்டு பொருத்தம் வருதுன்னு நம்ம எழுதி கொடுக்குறோம். அப்போ நீங்கள் அந்த பரணியை மட்டும் வாங்கலாம். மற்ற நட்சத்திரங்கள் இப்போ திருவாதிரையோ இல்லை வந்து ஒரு திருவோணமோ சதயமோ இதில் வந்து மங்களி பொ பொருத்தமே வராது. இப்போ இதையெல்லாம் வந்து நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. அப்போ வந்து அது புரோக்கரோட காசு, புரோக்கர் கொடுக்குற அலைச்சல், ப்ளஸ் நீங்கள் ஜோசியர்கிட்ட போய் பொருத்தம் பார்க்கக்கூடிய டைம் வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு. அதை தவிர்க்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு நட்சத்திரத்தை சொல்கிறேன், அதை மட்டும் வாங்குங்க. அதுக்கு மேலே அது கிரகநிலை எப்படி இருக்குதோ அதை வச்சு நாம் வந்து அதை மட்டும் நம்ம ஓகே பண்ணி எடுத்துக்கலாம். அது நல்லா இருந்தால் ஓகே பண்ணலாம். அப்போ நான் எட்டு பொருத்தம் வருதுன்னு ஓகே சொன்னாலும் நீங்கள் கொண்டு வந்தால் வேணான்னு கூட சொல்லுவேன். ஏன்னா அதுக்கு வந்து நீங்கள் பொருத்தம் மட்டும் எட்டு பொருத்தம் வருதுன்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் அதில் வந்து இப்போ மனைவிஸ்தானம் மறைஞ்சிருந்து குழந்தை மறைஞ்சிருந்தா அது எடுபடாது. இப்போ அந்த அடிப்படையில் உத்தமம் அப்படிங்கிறதுல பரணி நட்சத்திரம், மிருக சீரிசம், மிதுன ராசி. அதே வந்து ரிஷப ராசி வாங்கக்கூடாது, ஏன்னா ராசி பொருத்தம் வராது. புனர்பூசம் மிதுன ராசி கடகராசி அது வாங்கலாம். ஆயிலியம் கடகராசி வாங்கலாம். பூர நட்சத்திரம் சிம்ம ராசி வாங்கலாம். இதெல்லாம் வந்து உத்தம நட்சத்திரத்தில் வரும். அதே வந்து மத்தியமாக பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி, கிருத்திகை நட்சத்திரம் மேசராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, மக நட்சத்திரம் சிம்மராசி, உத்தர நட்சத்திரம் சிம்மம் மற்றும் வந்து கன்னி, சித்திர நட்சத்திரம் கன்னி மற்றும் துலாம், விசாக நட்சத்திரம் துலா ராசி. மறுபடியும் வந்து விருச்சிகம் கூட எடுத்துக்கலாம், ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் வந்து மகரம் கும்பம், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி வாங்கிக்கலாம். ஆனால் மீனராசி பூரட்டாதி வாங்கக்கூடாது. இதில் வந்து இப்போ தற்காலிகமாக ஏதாவது ஒரு சனியினோட பா பாதிப்போ திசந்திப்போ வந்துன்னா அதை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். நீங்கள் நட்சத்திரங்களை வந்து வாங்கலாம். வாங்கிட்டு அப்புறம் மற்ற கிரகநிலையை வச்சு நான் உங்களுக்கு அது ஓகே சொல்கிறதா வேண்டாங்கிறதா முடிவு பண்ணலாம். இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை வந்து இந்த நான் சொன்ன ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை மட்டும் வாங்க, கண்டிப்பாக அதில் மேட்ச் ஆகு. மற்றபடி வந்து அது உங்களுக்கு உங்கள் ஜாதகத்துக்கு அது ஒத்து வருதாங்கிறத அதை நீங்கள் ஜாதகத்தை கொண்டு வந்தவினால தான் முடிவு பண்ண முடியும். ஓகே, நன்றி.